சோயே ஜீவன் அப்படின்னு என்ன தெரியுமா? தேவ ரகமான வாழ்க்கை. தேவ ரகமான வாழ்க்கை என்னன்னா, தேவன் எப்படி உயர்ந்தவராக இருக்கிறாரோ அவரால் எல்லா பிரச்சனையும் சரி செய்ய முடியும். கிறிஸ்துவின் ஜீவன் எனக்குள்ள இருக்கிறது. அந்த ஜீவனுக்கு பேர் என்ன தெரியுங்களா? ஜோயே. ஜோயே அப்படின்ற அந்த ஜீவனுக்கு அர்த்தம் என்ன தெரியுமா? தேவ ரகமான வாழ்க்கை. என்னங்க சொல்லுங்க பார்க்கலாம். ஜோயே அப்படின்னு சொல்லுங்க பார்க்கலாம். ஜோயே அப்படின்னா தேவ ரகமான வாழ்க்கை. அல்லேலூயா. அப்ப தேவ ரகமான வாழ்க்கை என்னன்னா, தேவன் எப்படி உயர்ந்தவராக இருக்கிறாரோ அவரால் எல்லா பிரச்சனையும் சரி செய்ய முடியும். அவரால ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில எதை வேண்டுமானாலும் செய்ய முடியும். அதுதான் தேவ ரகமான வாழ்க்கை. அந்த ஜீவன் வெளிப்பட்டது பூமியில. ஏன் வெளிப்பட்டுச்சுன்னா, அந்த இயேசு கிறிஸ்து நமக்குள் வந்திருக்கிறார், நமக்குள் வாசம் பண்ணுகிறார், நாம் அவருடைய ஆலயமாக இருக்கிறோம். அப்போ நம்முடைய வாழ்க்கை எந்த தன்மையாக மாறுகிறது, எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையாக மாறுகிறது என்றால், நம்முடைய வாழ்க்கை தேவன் எப்படியெல்லாம் செயல்படுவாரோ அந்த ஜீவன் உங்களுக்குள் இருக்கிறதுனால உங்களாலும் இந்த உலகத்தை கண்ட்ரோல் பண்ண முடியும். ராஜாக்களாக அதிகாரத்தை, அபிஷேகத்தை, வல்லமையை ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிறார். ஆமா, அந்த ஜோயே, அந்த ஊதின அந்த சுவாசம், அந்த ஜீவ ஆத்துமா உங்களுக்குள்ள இருக்கிறது, அது தேவன் கொடுத்த சாயல். பிசாசு ஏன் உன் வாழ்க்கையில பிரச்சனையை கொண்டு வரான், ஏன் உன்னை அழிக்கணும்னு பார்க்கறான், வியாதியை கொண்டு வரான், தோல்வியை கொண்டு வரான்னா, தேவ சாயலாக நீங்களும் நானும் இருக்கிறோன்றதான் அவனால ஏற்றுக்கொள்ளவே முடியல. அல்லேலூயா. அதனாலதான் அவன் எப்படியாவது தேவ சாயலை அவன் பறிக்கணும். ஆதாமு கிட்ட பறிச்சது போல இப்பயும் அவன் பறிக்க மனிதர்களை அவன் வகை தேடி திரிகிறான். அல்லேலூயா. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? எத்தனை பேர் சந்தோஷமாக இருக்கிறீங்க? அந்த ஜோயே ஜீவன் எப்படின்னா, ஜோயே ஜீவன் இருக்குது, அது கிறிஸ்துவின் ஜீவன், அது பிதாவின் ஜீவன், ஆவியானவருடைய ஜீவன், அவர்களுடைய ஆற்றல், வல்லமை. ஆமென். இயேசு லாசரை பார்த்து சொல்றாரு, லாசருவே வெளியே வா அப்படின்னு சொன்னாரு பாருங்க, அவன் வெளியே வந்துட்டான். ஒரு ஊழியக்காரர் சொல்றாரு, அவர் பாட்டும் ஏதோ லாசரு பேர் சொல்லாம செத்து போன பிணமே வெளியே வான்னு சொல்லியிருந்தா அந்த இடத்துல இருந்த எல்லா செத்து போனவெல்லாம் வெளியே வந்திருப்பானா?
நல்ல வேளை அவர் என்ன சொன்னாரு? லாசருவே வெளியே வா. இந்த காலை வேளையில உங்களை பார்த்து சொல்றாரு, ஜோயே ஜீவனுடைய ஆவியானவர் ஏசப்பா பிதா சொல்றாரு, உன் வாழ்க்கையில மரித்து போன, உன் வாழ்க்கையில இல்லாத எல்லா காரியங்களும் உன்னுடைய வாழ்க்கையில வந்து சேருவதாக என்று ஆண்டவர் சொல்லுகிறார். கைகளை தட்டி ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அந்த ஜோயே ஜீவன் அப்படின்னு என்ன தெரியுமா? உங்களுக்கு தெரியும், மரணம் மனிதர்களை விழுங்கும். அப்படிதானா? மரணம் மனிதர்களை விழுங்கும் அப்படின்ற அந்த வல்லமையான ஒரு மெசேஜ் இந்த உலகத்துல பயங்கரமா ஆளுகை செஞ்சிட்டு இருந்துச்சு. இயேசு கிறிஸ்து என்கிறவர் பரிசுத்த ஆவியினாலே உருவாகி இந்த உலகத்துல பிறந்தார். அவர் பிறந்து கல்வாரி சிலுவையில உயிர்த்தெழுந்து அவருக்குள்ள இருந்த அந்த ஜீவன் வெளிப்பட்டுச்சு பாருங்க. அந்த ஜீவன் ஒரு மெசேஜ் சொன்னுச்சு, இனிமே மரணம் இந்த உலகத்தில் இருக்கிற மனிதனை, இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட மனிதர்களை விழுங்க முடியாது. மரணமானது ஜீவனாலே விழுங்கப்படும். 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 4வது வசனம் சொல்லுகிறது, மரணமானது ஜீவனாலே விழுங்கப்படும். ஹல்லேலூயா. பாருங்க, மரணம் அப்படின்னும் போது உங்க வாழ்க்கையில பொருளாதார வீழ்ச்சி, வியாதிகள், வறுமைகள், கஷ்டங்கள், எல்லா கஷ்டங்கள், எல்லா பேட் திங்ஸ் எல்லாம் மரணத்தினால வருது. ஆமா, அந்த மரணம் வந்து எல்லா தவறான காரியங்களை, எல்லா மோசமான காரியங்களை, மனிதனுடைய வாழ்க்கையை சிறுமைப்படுத்துவதற்கான எல்லா வேலையையும் அது செஞ்சுச்சு. கடைசியில மனிதனை அது விழுங்கிருச்சு. இயேசு கிறிஸ்து ஜீவனாய் வெளிப்பட்டார் பாருங்க. வெளிப்பட்ட ஜீவன் உனக்காக, சொல்லுங்க பார்க்கலாம், உனக்காக வெளிப்பட்ட ஜீவன், எனக்காக வெளிப்பட்ட அந்த ஜீவன் என்ன பண்ணுச்சுன்னா, நான் வாழ்வதற்காக மரணத்தை அந்த ஜீவன் விழுங்கியது. உன்னுடைய மரணத்தை ஜீவன் விழுங்கி இருக்கிறது. நீ பாதி வயசுல மரிக்க மாட்ட, வியாதியில இருக்க மாட்ட. உனக்கான ஆரோக்கியத்தை அந்த ஜீவன் தந்திருக்கிறது. உனக்கான சுக வாழ்வை அந்த ஜீவன் தந்திருக்கிறது. ஆசீர்வாதமான வாழ்வை அந்த ஜீவன் தந்திருக்கிறது. பரிசுத்தமான வாழ்வை அந்த ஜீவன் தந்திருக்கிறது. நீ நீதிமானாக இருக்கிறாய், நீ உத்தமனாக இருக்கிறாய், சன்மார்க்கனாக இருக்கிறாய். அந்த ஜீவன் உனக்குள்ள வந்ததுனால உன்னை எல்லா விதத்திலையும் உயர்ந்த அந்தஸ்தை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். ஆமென். அந்த ஜீவன் வெளிப்படாத காலத்திலேயே யோபு எல்லா விதத்திலையும் அவன் உயர்ந்த மனிதனாக வாழ்ந்தான். உத்தமனும் தேவனுக்கு பயந்தவனும் சன்மார்க்கனுமாய் வாழ்ந்தான் என்றால், உனக்கும் எனக்காக கல்வாரி சிலுவையில வெளிப்பட்டு மரணத்தை விழுங்கின அந்த ஜீவன் உனக்காக செயல்பட்டு கொண்டிருக்கிறது, உனக்குள் செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்றால் உன்னையும் உன் குடும்பத்தையும் உயர்ந்த இடத்துல வைக்கும். ஆமென் சொல்வீங்களா? ஹல்லேலூயா.